பல திரைப்படங்களுக்கும் இசையமைச்ச இளம் இசையமைப்பாளரான இவர் 28 வயசுலயே இன்னைக்கு காலமாகிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கூடவே kavin அவர்கள் தன்னோட Instagram பக்கத்துல ஒரு பதிவு பதிவிட்டிருக்காரு. அதை பார்த்த பல பேரும் கவினோட ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்களா இல்ல மூவி அப்டேட்டா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் நடிகை சோபா போலயே சுந்தரி சீரியல் கேப்ரியலா மாறிட்டாங்க அப்படின்னு பல விஷயங்களும் சொல்லப்படுது. இதெல்லாம் தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஈழ விடுதலை போராட்ட வீரரான பிரபாகரன் அவர்களோட வாழ்க்கைய மையமா வச்சு வெளியான படம் தான் மேதகு. இந்த படத்துக்கு இசையமைச்சவர் தான் praveen kumar. இவர் மேதகு, ராகத்தன் உள்ளிட்ட படங்களுக்கு இசையமைச்சவர். இவரோட பெயர் praveen kumar. சற்று நேரத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில காலமாகிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி தான் எல்லாருக்குமே வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில நாட்களுக்கு முன்னாடி உடல் நல குறைவுனால ஓமந்தூர் மருத்துவமனையில சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில இன்னைக்கு அதிகாலையில 6:30 மணிக்கு இவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. இவரோட மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவரோட இறப்புக்கு காரணம் மஞ்சக்காமாலை நோய்னு சொல்லப்படுது. இதனாலதான் அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருந்தாரு, அதுக்கான சிகிச்சையை தான் எடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு அவரோட உயிரும் பிரிஞ்சிருக்கு. அவரோட உடலானது மாலை 6 மணி அளவுல வடக்கு வாசல்ல உள்ள இருக்கக்கூடிய அவங்களோட இல்லத்துல இருந்து புறப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பல திரையுலகினரும் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நாமளும் நம்மளோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் சமூக வலைத்தளங்கள்ல இப்போ ட்ரெண்டா பேசப்படுறது நடிகர் kavin அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துலதான் நடிகர் kavin அவர்களோட ஸ்டார் திரைப்படத்துக்கான டீசர், ட்ரெய்லர் இது ரெண்டுமே வெளியாகி மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ அதை தொடர்ந்து இன்னைக்கான ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. அந்த அப்டேட்ல அவர் ஒண்ணுமே சொல்லல, ஜஸ்ட் ஒரு சின்ன வீடியோ மட்டும் பதிவிட்டு இருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காருன்னா, நான் இந்த ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்றேன், ஸ்ட்ரைட்டா என்னோட ஹார்ட்ல இருந்து நான் வந்து அனௌன்ஸ் பண்றேன், இது எனக்கு ரொம்பவும் பர்சனலான ஒரு விஷயம், டுமாரோ அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காரு. அண்ட் இந்த வீடியோவுக்கு நிறைய பேர் கீழே என்ன கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்ன kavin நெல்சன் ப்ரொடக்ஷன்ல நடிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்து நெல்சன் ஓன் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே kavin அவர்கள் ஸ்டோரியில வச்சு வெயிட்டிங் அப்படின்னு போட்டிருந்தாரு. இப்போ இந்த அப்டேட் கொடுத்தோன்னே எல்லாருமே நெல்சன் ப்ரொடக்ஷன்ல kavin நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேரோ அந்த கமெண்ட்ஸ்ல பேபி ஆன் போடா, உங்க ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்களா அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்துல எதுவா இருந்தாலும் நாம நம்மளோட வாழ்த்துக்களை கவினுக்கு தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் 80கள்ல வலம் வந்த ஹீரோயினை வந்து பாத்தீங்கன்னா சோபா, இவங்கள மாதிரியே தான் இப்ப சுந்தரி சீரியல்ல நாயகியா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய கேப்ரியலா இருக்காங்க. தொடர்ந்து 80கள் ஹீரோயின் மாதிரியே ட்ரெஸ் பண்றதா இருக்கட்டும், ரீல்ஸ் போடுறதா இருக்கட்டும், இது பார்த்த பலருமே நீங்க 80கள்ல இருக்க வேண்டிய ஒரு நாயகி தான், உங்களை பாக்குறதுக்கு சோபா மாதிரியே இருக்கு அப்படின்னு பல விதமான கமெண்ட்ஸையும் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு அழகா தான் இருக்காங்க நம்ம சுந்தரி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.